இல்லை, அவர் கருத்தியல் ரீதியா தான் இருக்காரு. நான் வந்து தன்மானத்தோட தான் இருக்கிறோம், அதிமுக தன்மானத்தோடு இருக்கிறதுன்றாரு. அண்ணாவுக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்றாங்க, பெரியாருக்கு பிறந்தநாள் வாழ்த்து போடுறாரு. அப்ப அவங்க கொள்கை ரீதியாக தான் இங்க இயங்கிட்டு இருக்காங்க.
யார் தான் வாழ்த்து போடல? அண்ணாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்து பாஜக கூட தான் நேற்று போட்டாங்க. யார் தான் போடலை? ஏன் மோடி பெரியார் பிறந்தநாள் அன்னைக்கு மோடி தான் பிறந்திருக்காரு. உண்மையான பெரியாரிஸ்ட் வந்து மோடின்னு கூட சொல்லிட்டுலாம். அது இது இல்லையாப்பா, எல்லாரும் தான் அட்னஸ் போடுறாங்க. தமிழ்நாட்டுக்குள்ளார திராவிட ஐடியாலஜியோட சேர்ந்திருக்கிற தலைவர்களை அடையாளப்படுத்துறது கட்சியின் அடுத்த கட்டத்துக்கு போகுங்கிறது தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. அதனால உங்களுக்கு ஒன்று திமுக அல்லது திராவிட இயக்கம் கட்டமைச்ச தமிழ் உணர்வு அது சார்ந்து இயங்குறது. அதனால அதை பேசுறாங்க. பாஜகவா இருந்தாலும் யாரா இருந்தாலும் பேசுறாங்க. அதனால தான் உங்களுக்கு வந்து இந்தியா முழுக்க வந்து பாஜக ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லுது, ராமன் தான் எங்க கடவுள்னு சொல்லுது. ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள முருகன்னு பேசுது. ஏன் தமிழ்நாட்டுக்குள்ள ஜெய் ஸ்ரீராம் ரா ராமரை முன்னிறுத்தி அரசியல் பேசல? இங்க ஒரு தமிழ் அடையாளம் இருக்குது. இப்ப திராவிட இயக்கம் கட்டமைச்ச தமிழ் பின்புலம் இங்க இருக்குது. அதனால என்ன பண்ணுதுன்னா இங்க அவங்க வந்து பாஜக இறை நம்பிக்கை, பிஜேபி இந்து பின்புலமா இருக்கிறதுங்கிறதுனால அவங்க இறை நம்பிக்கை வெளியே போய் பேச முடியாது. அதனால என்ன பண்றாங்கன்னா இறை நம்பிக்கைக்குள்ளார முருகனை பத்தி பேசுறாங்க. முருகன் தான் தமிழ் கடவுள்னு பேசுறாங்கிற இந்த கண்ணோட்டம் இருக்குல்ல, அதெல்லாம் வினையாற்றுது. இப்போ முருகன் வந்து அதுல கூட முருகன் வந்து தமிழ் கடவுள்னு நம்ம கிட்ட பாஜக அமித்ஷா இங்க வந்து சொல்றாரு, பாஜக எல்லாம் இங்க வண்டி ஏறி வந்து வண்டி நம்ம தான் இங்க தமிழர்கள் தான் இங்க முருகனை கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்களே. தமிழ் வந்து முருகன் ஒரு இந்து கடவுள், இந்து மதத்துல இவ்வளவு சிறப்பான கடவுள்னு சொல்றீங்கன்னா, முருகன் ஒரு இந்து கடவுளாக இருந்தால் இங்க கும்பிட்டு தான் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க ராமனை கும்பிடுறாங்க, சிவனை கும்பிடுறாங்க, பிள்ளையாரை கும்பிடுறாங்க. உங்க கடவுள் எல்லாத்தையும் நாங்க கும்பிடுறோம், எங்க ஊருக்காரங்க கும்பிடுறாங்க. நீங்க இந்து கடவுள் முருகன் சொன்னா உத்தரப்பிரதேசல முருகனை ஏன் கும்பிட மாட்டேறான்? நீ அங்க போய் சொல்லணும்ல. உண்மையில் முருகனை நீங்க ப்ரொமோட் பண்ணி பேசணும்னா பாஜக காரங்க நீங்க அங்க ஒரு கோயில் கட்டுங்க, பாஜக சார்பா முருகனுக்கு ராமர் கோயில் பக்கத்துல ஒரு முருகன் கோயில் பிரம்மாண்டமா கட்டு. அப்ப உத்தரப்பிரதேசல கட்டுங்க, மத்திய பிரதேசத்துல கட்டுங்க, இன்னும் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் கொண்டு போய் கட்டி முருகனும் இந்து கடவுள்னு அங்க போய் சொல்லுங்க. அங்க சொல்லாம இங்க வந்து முருகன் கடவுள்னு சொல்றதுல ஒரு அவங்களுக்கு பக்தி எல்லாம் கிடையாது, அதுல ஒரு அரசியல் இருக்குது. குறைந்தபட்சம் இந்த ஊர்ல சேட்டுக இருக்காங்கல்ல, பாஜக ஃபண்ட் கொடுக்குறவங்க, அவங்களே இந்து கடவுள்னு ஒத்துக்கிறது இல்லை முருகனை. கதையெல்லாம் இங்க எழுதி வச்சிருக்காங்க, பிள்ளையாரோட தம்பி முருகன் எழுதியிருக்கிறாங்க. பிள்ளையாரோட தம்பி முருகன்கிறது தமிழ்நாட்டுல மட்டும்தான் தெரியும். பிள்ளையாருக்கு ஒரு தம்பி இருக்கிறதெல்லாம் வட இந்தியாவில யாருக்கும் தெரியாது. இங்கேயே முருகன் தமிழ் கடவுள் முருகனை வந்து விநாயகரை ரிலேட் பண்ணிக்கிறதுக்காக ஏற்கனவே அறியப்பட்ட முருகனோடு விநாயகரை கொண்டு வந்து சேர்க்கிறதுக்காக இங்க விநாயகரை வந்து முருகனுக்கு சீனியரா போட்டு முருகனுக்கே அண்ணன்னு ஒரு கதையெல்லாம் எழுதி சொல்லியிருக்குது. ஆனா நீங்க முருகனுக்கு அண்ணனை தெரிஞ்சிருக்குது, இங்க எல்லாருக்கும் முருகனை தெரிஞ்சிருக்குது, விநாயகர் அண்ணனை தெரிஞ்சிருக்குது. அண்ணன் இந்தியா முழுக்க புகழ்பெற்றிருக்கிறாரு. அவர் தம்பியை ஒரு ஊருக்கும் தெரியவே இல்லையே, எந்த ஊர்லயும் தெரியலையாங்க. ஆந்திரா தம் கேரளாவில மட்டும்தான் முருகனை தெரியுது. கேரளா மக்கள் தமிழ்நாட்டு மக்களை போல் முருகனை முருக வழிபாட்டுல இல்லவங்க உள்ளவங்க தீவிரமா. பழனி அவங்களுக்கு முக்கியமான கோயில். நீங்க கேரளாவை தவிர்த்து விட்டா முருகனை பற்றி இந்து கட்சிகளோ இந்து கோயில்களோ எங்கேயுமே கிடையாது இல்ல.